வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் Sarath Babu. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, இந்த பாருங்க எங்களோட முல்லைச்செடி. இந்த முல்லைச்செடியெல்லாம் பாருங்க, அந்த பனி காலத்துல பாருங்க, பனி மழை இது மாதிரி மழை பெய்யறதுனால வந்து இந்த முட்டு முட்டுவா பாருங்க. நல்லா சின்ன செடி தான். அந்த இது ஒரு வியாதி மாரி வந்துச்சா, அதான் இனி வந்து இது கொஞ்சம் இதாக வராது, ஒழுங்கா வராது. அதனால் என்ன பண்ணுறோம்னா வெட்டி விட்டணும். இந்த மாதிரி வெட்டி விட்டணும். வெட்டி விட்டோம்னா அடுத்த கிளைகள் வருதாலே அடுத்த கிளை சூப்பராக வந்துடும். அது நல்லா கிளை வரும்போது நல்லா வந்துடும். நல்லா முட்டும் நல்லா நிறையா வரும். அப்போ என்ன பண்ணோம்னா குப்பை இருக்க குப்பையை போடலாம். நல்லா குப்பையை நல்லா மச்சு போன குப்பையை போடணும். மக்காத குப்பையை நாங்கள் அப்படின்னா அந்த முல்லைக்கு பெரிய முல்லைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மக்கலை போட்டு போட்டோம். அப்படியே பாருங்க, மக்காம கிடந்தனால இன்னும் ஒழுங்கா வரல. அது மச்ச குப்பையாக இருக்கணும். நல்லா நல்லா மச்சு போய மண் மாதிரி இருக்கணும். அதே போட்ட வச்சுங்களேன் சூப்பராக வரும். இதுமாரி வெட்டி விட்டோம்னா இந்த பாருங்க, இனிமேல் வெட்டி விட்டணும். இனிமேல் வெட்டி விட்டோம்னா அடுத்த கிளைகள் இருக்கிற அடுத்த கிளை வரும் இல்லையா, அடுத்த கிளை என்ன பண்ணோம்னா நல்லா வரும். அது சின்ன செடியிலேருந்து வெட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், வெட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். வெட்டி விட்டுட்டே இருந்தோம்னா இதாகும். அப்புறம் நல்லா கிளை கிளை வரும்போது உரம் குப்பையெல்லாம் போட்டதுக்கப்புறம் நல்லா கிளை வரும்போது மறுபடியும் ஒரு மருந்து அடிச்சு விட்டணும். நல்ல மருந்தை பார்த்து ஒரு மருந்து அடிச்சு விட்டணும். பூச்சிக்கும் சரி இதுக்கும் சரி நல்லா மருந்து அடிச்சு விட்டணும். இங்கே இருங்க, இதெல்லாம் இந்த செடியெல்லாம் பாருங்க, ரொம்ப இதாகிடுச்சு. இங்கே இருங்க காமிங்க, நல்லா பாருங்க, இந்த முட்டு முட்டு ஆகி போச்சு தெரியுதா பாருங்க. ஆ இந்த முட்டு முட்டாக இருக்காது. இந்த மாதிரி முட்டு முட்டாக இருந்தாலே அது செடி போச்சுன்னு அர்த்தம். அது வெட்டி விட்டுறணும். வெட்டி விட்டோம்னா அடுத்த கிளைகள் நல்லா வரும். அதனால் இந்த இந்த பனி மழை நம்ம மாற்றி மாற்றி பெய்யறதுனால இப்படி ஆயிடுது. ஓகேங்களா? நம்ம வந்து அப்போ நம்மளோட குப்பையெல்லாம் இருக்குது. குப்பை இருக்குன்னா மக்க மக்கலை. இன்னும் அந்த மழை ஒழுங்கா பெய்யலை. மழை ஒழுங்கா பெஞ்சு தண்ணி கிடந்துச்சுன்னா அந்த குப்பையில் தண்ணி கிடந்துச்சுன்னா நல்லா மச்சிடும். தண்ணி இல்லாமல் மழை பெ மழை பெய்யாமல் வெயில் அடிக்கிறதுனால குப்பையை வந்து மக்க மாட்டேங்குது. ம் இப்படிப்பா எல்லாத்தையும் வெட்டி விட்டணும். ஒரே ஒரே மாதிரி வெட்டி விட்டோம்னா நல்லா ஒரே மாதிரி வந்துடும் எல்லாமே. ஓகேங்களா? நம்மளும் வந்து விவசாயம் பண்ணி பண்ணி பார்க்கலாம். நம்ம தெரிஞ்ச மாதிரி விவசாயம் பண்ணி பார்க்கலாம். தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்கள், இப்படி என்னென்ன பண்ணணும், முல்லை செடிக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள். நான் நீங்கள் தெரிஞ்ச மாதிரி சொன்னீங்கன்னா நாங்கள் அது மாதிரி பின்பற்றுவோம். இல்லை உங்களுக்கு தெரியலை எதுவும் தெரியலை அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஏதாவது சொல்லி டிப்ஸ் கொடுப்போம். அது மாற்றி மாற்றி விவசாயம் பண்ணுறவங்களுக்கு முன்னோர்கள் தெரிஞ்ச விவசாயத்தை இது பண்ணணும். இது பூஞ்செடி தானே, பூஞ்செடியில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. விவசாயம் விவசாயங்கிறது வந்து இந்த நடவு அப்புறம் காய்கறி பலன் இதுதான் நல்ல விவசாயம். அதெல்லாம் இப்போ யார் பண்ணுறது? யாருமே பண்ணுறது இல்லை. எல்லாமே இது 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 முல்லை தானேமாண்ணே? இது முல்லை தானே? வெட்ட வேண்டாமா? இதுக்குள்ளே முல்லை வச்சிருக்கியா? அது நல்லா இல்லையா? ஆ நல்லா வெட்டி விட்ருவோம். வெட்டி விட்டு அடுத்த தடவை நான் நல்லா துள்ளு வந்துச்சுன்னா நல்லா நல்லபடியாக பூ எடுப்பேன். ஓகேங்களா? இதுக்கு இது வந்து ரெண்டாவது தடவை வச்சது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சீட்டில் நான் வந்து பூ எடுத்துக்கிட்டேன். இது பூ எடுத்தோன்னே இது வந்து உங்க அந்த நிழல் வாடையில் வரமாட்டேங்குது. உங்க மரம் மரத்தோட நிழல் இருக்கு, அந்த நிழல் வாடையில் வெறும் செடியாக தான் ஓடுது. முட்டு ஒழுங்கா வர மாட்டேங்குது, அந்த அளவுக்கு வர மாட்டேங்குது. வெயில் இருந்தால் நல்லா வரும். இது நிழல் வாடை இருக்கிறனால வர மாட்டேங்குது. நம்ம ஒன்று உரம் போட்டு அது ஏற்கனவே நிறையா வீடியோ பண்ணியிருக்கேன். உரம் போட்டது எல்லாம், தண்ணி பாய்ச்சது எல்லாம், குப்பை போடுறது என்ன என்ன இந்த நிழல் வாடையே வர மாட்டேங்குது. நிழல் வாடை இல்லைன்னா நல்லா கொஞ்சம் வெயில் இருந்துச்சு. அந்த காலை வெயில் அடிக்கணும், மாலை வெயில் அடிக்கணும். அந்த விவசாயத்துக்கு எப்போதுமே காலை வெயிலும் மாலை வெயிலும் அடித்தா தான் விவசாயம் நல்லாயிருக்கும். இது ரெண்டு சாயந்தரம் வெயில் மட்டும் அடிக்கும். அப்போ அவ்வளோதான். காலை வெயில் அடிக்காமல் இருக்கிறனால தான் இது இந்த உங்களுக்கு செடி வந்து உங்க வர மாட்டேங்குது. மற்றபடியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. செடி செடியாக ஓடும். அப்படி இதில் ஏற்கனவே வெட்டி விட்டேன் எல்லாமே வெட்டி விட்டு ஒழுங்கா மாட்டேங்குது. மருந்து எல்லாம் அடிச்சு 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 ஒரு நேரத்தில் வந்து முல்லைச்செடி வச்சா இது மருந்து அடிக்க வேண்டியதில்லை அப்படிம்பாங்க. இப்போ பார்த்தா எந்த செடி வச்சாலும் மருந்து அடிக்கணும். அதுதான் பெரிய கொடுமை. கட்டாஞ்செடி வச்சா ஒரு நேரத்தில் கட்டாஞ்செடி வாங்க அது மருந்து அடிக்க வேண்டியதில்லை அப்படிம்பா. அப்புறம் கட்டாஞ்செடி வச்சா எல்லாருமே கட்டாஞ்செடி வச்சா மருந்து அடிக்க வேண்டியதில்லை அப்படின்னு. அப்புறம் பார்த்தா எல்லாருக்கும் பூச்சி எல்லாம் வந்துடுது. அப்புறம் மருந்து அடிக்காங்க. அப்புறம் மருந்து அடிச்சு அனுப்பினா அதுக்கப்புறம் முல்லை முல்லை வந்து முல்லை வச்சேன்னா மருந்து அடிக்க வேண்டியதில்லை. அப்புறம் பார்த்தா இப்போ பார்த்தா மருந்து அடிச்சு ஆகணும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை, பத்து நாளைக்கு ஒரு தடவை, அவ்வளோதான். முன்னாடியெல்லாம் ஒரு தடவை மருந்து அடிச்சாலே போதும், அந்த அந்த சீசனே ஓட்டிப்படலாம். இப்போல்லாம் எங்கே எவ்வளோ மருந்து அடித்து எவ்வளோ மருந்து வேணும், பூ எடுக்கிறதுக்கு மருந்து வாங்கி உரம் போடுறதுக்குமே சரியாக போகுது. அது மாதிரி யாரும் தெரிஞ்சவங்க கண்டிப்பாக இது பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அது மாதிரி முல்லை கன்று இப்படி முல்லைக்கு என்னென்ன வச்சா நல்லா வரும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. அதை நான் ஃபாலோ பண்ணுறோம். ஓகேங்களா? எல்லாம் வெட்டி விட்டாச்சு. இப்படி ஒன்று ஒன்று கொஞ்சம் நேரம் இருக்குது, வெட்டி விட்டு ஓகே ஓகே பாய். அடுத்த வழி சந்திக்கும் முறை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Sarath Babu. Okay bye.